இந்தியா சீனா உறவை இயல்பு நிலையில் வைத்திருக்க வேண்டும் எனவும் இரு நாடுகளுக்கிடையே வெளிப்படையான உரையாடல் முக்கியம் எனவும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்க சீனா சென்றுள்ள ஜெய்சங்கர் அந்நாட்டு துணை அதிபர் ஹான் ஜெங்கையும் சந்தித்து இருதரப்பு உறவு குறித்து விவாதித்தார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு லடாக் எல்லையில் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு ஜெய்சங்கரின் முதல் சீன பயணம் இதுவாகும். இந்த சந்திப்பில் இந்தியா சீனா உறவை இயல்பு நிலையில் பராமரிப்பதற்கான தேவை, விவாதம், வெளிப்படைத்தன்மை ஆகியவை முக்கியம் என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கியிருப்பது இரு நாடுகளின் உறவின் வளர்ச்சியை அடையாளப்படுத்துவதாக கூறினார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தற்போதைய தலைமையிலான சீனாவிற்கு இந்தியா முழு ஆதரவு அளிக்கும் எனவும் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த அக்டோபரில் பிரதமர் மோடி மற்றும் சீன அதிபர் ஜின்பிங் இடையிலான சந்திப்புக்கு பிறகு இருதரப்பு உறவு முன்னேறி வருவதாகவும் கூறினார். சர்வதேச சூழ்நிலை மிகவும் சிக்கலாக உள்ளதானால் பெரும் பொருளாதாரங்களாக உள்ள இந்தியா, சீனா ஆகியவை தங்களது கருத்துக்களை நேர்மையாக பகிர்ந்து கொள்வது அவசியம் எனவும் ஜெய்சங்கர் கூறினார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் India, China, Russia, Iran, Pakistan உள்ளிட்ட பத்து நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் அஜித் தோவலின் சீன பயணத்திற்கு பிந்தையாக ஜெய்சங்கரின் பயணம் நடைபெறுவது முக்கியத்துவம் பெறுகிறது.